அம்மா என்ன பண்ண போகிறீங்க?
ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு எங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், தேவாமிர்தமாக இருக்கும். ஒரு அப்பளம் வடம் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலே போதும், வேறு எதுவும் தொடுக்க தேவையில்லை. ஆனால் நான் அதே ஸ்டைலில் சாம்பார் தனியாக செஞ்சு கலந்து வைக்க போகிறேன். ஏன்னா திருப்பி நைட்டுக்கும் அதே சாம்பாரை தேடுவோம். அதனால மொத்தமாக எல்லாம் சாம்பார் சாதமாக பண்ணி வச்சிட்டோம்னா ட்ரை ஆயிரும், அதாவது ரொம்ப இறுகலாயிரும். அதுக்கு நம்ம நல்லா லூஸாக அப்பப்போ க சாம்பார் சாதம் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கலந்து வச்சிட்டோம்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சப்போஸ் இதை நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கொடுத்து விட்றீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா லூஸாக சாதத்தை நல்லா ஆற வச்சுட்டு அதில் கலந்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலாக வந்து சாதத்தை முக்கால் வேக்காடு வேக வச்சு இதிலே அப்படியே கலந்து, அதாவது மொத்தமாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் சாம்பார் சாதம் அப்படின்னா வந்து சாதத்தை தனியாக வடித்து இதில் வந்து முக்கால் வேக்காடில் வந்து இந்த சாம்பாரில் கலந்துருவாங்க. ஆனால் நான் அப்படி பண்ண போகிறதில்ல. சாதம் வடிச்சிட்டு தனியாக வச்சுட்டு கொஞ்சம் சாதத்தை மட்டும் எடுத்து நான் இதில் கலந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. வெஜிடபிள்ஸ் இதே அவாய்ட் பண்ண முடியாது, எல்லாமே நல்லா வேக வச்சுட்டு போகிறோம். அதாவது அவரைக்காய், கேரட், தக்காளி, குடமிளகா, வெள்ளை பூசணிக்காய், இது வந்து கத்திரிக்காய், இது வந்து பஜ்ஜி மிளகா, இது பம்கின், அது மஞ்சள் பூசணிக்காய். சில வெஜிடபிள்ஸ் வந்து உடம்புக்கு நல்லது, அதை வந்து நானாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அது பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் பருப்பு வேக வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் பருப்பு நல்லா வேகட்டும். நீங்கள் வந்து சாம்பார் எவ்வளோ வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பருப்போட அளவை கூட குறைச்சி வச்சுக்கோங்க. நான் ஒரு வந்து அரை கப் அளவு எடுத்துகிட்டு இருக்கேன். எழுபத்தஞ்சு நூறு கிராம் பருப்பு இருக்கும், நூறு கிராம் பருப்பு இருக்கும். நான் அந்த அளவு எடுத்துகிட்டு இருக்கேன் நான். நீங்கள் வந்து சாம்பார் எவ்வளோ கூட குறைச்சி வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இது பண்ணிக்கோங்க. நான் சாம்பாராக தனியாக வேறு எடுத்து வைக்க போகிறேன், அதனால் நான் கூட கொஞ்சம் பருப்பு போட்டிருக்கேன். நான் நான் எப்போவுமே இந்த தக்காளியை வந்து நான் பருப்போடு சேர்த்து குழைய வேக வச்சுருவேன். நான் இந்த பூசணிக்காய் எதுக்கு போடுறோன்னா, சப்போஸ் இந்த சாம்பார் சா வந்து தண்ணி ஆகிடுத்துனா இது வெந்து இது கொஞ்சம் கரைஞ்சிரும் சீக்கிரம். அப்போ வந்து அந்த சாம்பாருக்கு வந்து திக்னஸ் கொடுக்கும்.
ஓ
அதுக்காகவே நம்ம வந்து இந்த பூசணிக்காய் சேர்க்கலாம். ஆனால் டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், தித்திப்பாக இருக்கும்.
அம்மா தக்காளி
இந்த கேரட்டோடு இருக்கிறதுனால கலரே தெரியல. கொஞ்சம் இப்போ தான் அடுப்பில் வச்சு அதுக்குள்ளே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு நல்லெண்ணெய் விட்டு
நல்லெண்ணெய் எதுக்கு விடுறீங்க?
அது நல்லா வெந்து வரணும். அதே மாதிரி வெளியில் ரொம்ப பொங்கி வராது, அதுக்காக
ஓ
இது ரொம்ப ரொம்ப நல்லா தித்திப்பாக இருக்கும். சாம்பாருமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதை எக்ஸ்ட்ராவாக தனியாக வெல்லம் சேர்க்கணுன்னா அவசியம் இல்லை. இந்த பூசணிக்காவே நல்லா இனிப்பு கொடுக்கும். அதே மாதிரி திக்னஸும் நல்லா ஆகும் சாம்பார். சப்போஸ் பருப்பு பத்தலை, கொஞ்சமாக பருப்பு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பூசணிக்காய் போட்டு வைக்கும்போது கணிசம் அதாவது அந்த திக்னஸை அட்ஜஸ்ட் பண்ணிடும், அது காப்பாற்றி கொடுத்துரும்.
இது வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுவாமி இதுக்கு பண்ணுறது வந்து பொதுவாகவே நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். இது வறுத்தரைக்கிறதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாக நான் வந்து இந்த இப்போ வைக்கிற சாம்பாருக்கு வறுத்தரைச்சி போடுற அளவுக்கு தான் நான் வந்து எடுத்து அளவு போடுறேன். நான் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம். ஏன்னா தாளிக்கும் போதும் போடுவோம், அதனால வந்து அரை ஸ்பூன் வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துருவோம். இதோட லாஸ்ட்டாக தேங்காய் போட்டு நாம் அரைக்க போகிறோம். இந்த கடலைப்பருப்பு செவக்க வறுத்தா போதும். இது எல்லாமே தனியாக எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயை வந்து ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. சில்லாக தான் நான் வச்சுருக்கேன். நான் துருவி வைக்கல, சும்மா கொஞ்சமாக நான் தேங்காய் அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் நல்லா பிடிக்கும்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதோட அளவை வந்து எல்லாமே இதில் இருக்க தனியா, கடலைப்பருப்பு, வெந்தயம், தேங்காய், மிளகா வத்தல் எல்லாமே வந்து கூட குறைச்சி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் மிக்சி ஜாருக்கு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பட்டா அரைச்சிடுவோம். தண்ணி சேர்த்து கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஏன்னா முதல்ல தண்ணி சேர்த்துட்டோம்னா அரைப்படாது, திப்பி திப்பியாக தேங்காய் நின்றும் அரைப்படாமல். அதனால தான் முதலே தண்ணி சேர்க்கல. அரைச்சாச்சு, தண்ணி விட்டு சூப்பராக அரைச்சாச்சு. ஒரு மணிக்கு ரெடி பண்ணி வைக்கிறீங்க, நைட் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா இந்த ப வறுத்த எல்லா தேங்காய் முத கொண்டு நல்லா வறுத்துருங்க. நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா அதை வந்து நம்ம அந்த சாம்பாரில் கலக்கும்போது தேங்காய் சேர்த்த பொருள் வந்து சாயங்காலம் வரைக்கும் தாங்காது. அதுவும் வெய்ய காலம்னா கண்டிப்பாக சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாம்பாரில் நம்ம கொதிக்கும் போது நம்ம கலப்போம்ல, அப்படி சேர்த்து நம்ம கலந்து சாதம் கலந்து வைக்கும்போது கெடவே கெடாது. அதை தான் நான் சொல்ல வந்தேன். இந்த சாம்பார் சாதத்துக்கு ஃபஸ்ட்டு இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு வந்து முதலே தாளிச்சிருவோம். ஏன்னா வெந்தயம் வந்து சில பேருக்கு கசக்கும், கடைசியில் தாளித்து இது பண்ணோம்னா. அதனால் நான் முதலே தாளிச்சிடுறேன். நான் இந்த சாம்பார் சாதத்தில் வெங்காயம் சேர்த்தும் பண்ணுவா. ஆனால் நான் வந்து மீனாட்சி அம்மாவை நினச்சிட்டு நான் வெங்காயம் சேர்க்காம பண்ணுறேன். நான் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், உளுத்தம்பருப்பு, ஒரு ரெண்டு மிளகா, ஒரு டேஸ்ட்டுக்காக கருவேப்பிலை, நல்லா ஒரு ஒரு க கைப்பிடி அளவு, அப்புறம் பெருங்காயம். இதை நல்லா வறுபடட்டும். மேலே தெரிச்சிருங்க.
இப்போ வந்து காயெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். காய் முதல்ல கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கிளறி அடி ஒட்ட, ஏன்னா கடுகு வெந்தயம் எல்லாம் தாளிச்சிருக்கோம்ல, அதை அடி ஒட்ட கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்ச காயை போட்டேன். ஆ காய் வந்து இப்போ போ இதை நல்லா வதக்கிட்டு தான் வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் தான் ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தான் புளி விடணும். நான் பாத்திரம் சின்னதாக எடுத்துட்டேன், அதனால் வந்து இப்போ வேறு பாத்திரம் மாற்றியாச்சு. இப்போ காயை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு அளவாக தண்ணி விட்டுறலாம். இதையும் அலம்பி தண்ணி விட்டாச்சு. இது நல்லா வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். அதாவது கொதிக்க ஆரம்பிக்கும் போது உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் காயில் உப்பு பிடிக்கும். முதல்ல உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சில காயெல்லாம் வேக லேட்டாகும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் சாம்பார் சாதம் கலக்கும்போது சாதம் எக்ஸ்ட்ரா கலக்கிறதுனால உப்பு தேவைப்படுச்சுன்னா அந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இந்த சாம்பாருக்கு அளவாக நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ புளி நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சங்காய் சைஸு சரி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதில் விட்டுறலாம். இப்போ புளி தண்ணி விட்டாச்சு. இதில் என்ன ஒரு டிஷ்னால் என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுறேன்னு முதல்ல உங்கள்கிட்ட சொன்னேன் நான். இது என்னென்னா இந்த அரைச்சி விட்டது தான் அவள் சேர்த்துப்பா. நான் வந்து என்னோடய சாம்பார் பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இது வறுத்து அரைச்சதுன்றனால நல்லா கொதிச்சு புளி தண்ணியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்தால் போதும். முதலே சேர்த்து கொதிக்க வைக்கணும் அவசியம் இல்லை. இப்போ நான் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி. இது குண்டு வத்தலில் அரைச்ச சாம்பார் பொடி தான். இது நல்லா கலந்து விட்டுறலாம்.
கலந்து விட்டுட்டு காட்டுறேன். இப்போ இது நல்லா கொதித்து இந்த புளியோட பச்சை வாசனை, இந்த சாம்பார் பொடியோட பச்சை வாசனை போகட்டும். பருப்பை பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. இதை நல்லா மேஷ் பண்ணி வச்சுப்போம். இதையும் நம்ம அதில் கலக்க போகிறோம். முதல்ல அது பச்சை வாடை போகட்டும், நல்லா கொதி வரட்டும். புளி விட்டு நல்லா கொதி வந்துருச்சு, பச்சை வாசனை போயிடுத்து. இப்போ வந்து நம்ம அரைச்ச இந்த இதை வந்து இதில் சேர்த்தலாம். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். லாஸ்ட்டாக தான் பருப்பு போடணும், ஏன்னா முதல்ல பருப்பு போட்டால் அடி பிடிச்சிரும். இப்போ கலந்து விட்டுடலாம். இது கலந்துட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து இந்த வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துடலாம். கொதி வரட்டும். நீ கேட்டல எதுக்கு எண்ணெய் விடுறேன்னு சொல்லிட்டு, நான் எண்ணெய் விட்டால் பருப்பு பூவாக அருமையாக வந்திருக்கு பாரு, அதுக்கு தான்.
ம்.
கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பக்கத்துலேயே நீ இருந்துக்கணும். நம்ம பருப்பு விடும்போது நம்ம பருப்பை விட்டுட்டு நம்ம அந்த பக்கம் போயிடக்கூடாது, அடி பிடிச்சிரும். இப்போ இதெல்லாம் பருப்பை சேர்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் கிளாஸாக வாசனை தூக்குது. இது அப்படியே சாதத்தை நம்ம நல்லா முக்காவே காடு, அதாவது நான் ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்த சாதத்தை இதில் போட்டு கலந்துட்டோன்னா, கலந்து கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சு நம்ம ஒரு தம் போடுற மாதிரி மேலே ஒரு வே மூடி போட்டு வெந்நீரை வெண் நல்லா கொதிக்கிற வெந்நீர் பாத்திரத்தை வச்சிட்டோன்னா போதும், அருமையாக வெந்துடும். ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆயிடும். நான் இது எனக்கு சாம்பார் தனியாக எனக்கு கொஞ்சம் வேணுன்றனால நான் தனியாக வைக்கிறேன். ஆக்சுவலாக இதில் அப்படியே சாதத்தை கலந்துட வேண்டியதான். நான் அதை உங்களுக்கு கலந்துட்டு காட்டுறேன். ஆ சாம்பார்னால் கொத்தமல்லி இல்லாமல் இல்லை, கொத்தமல்லி நம்ம சாதம் கலந்துட்டு கூட நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதில் நீங்கள் கலக்கும்போது நெய் விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கிள்ளி போட்டுருவோம், நல்லா வாசனையாக இருக்கும். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கலந்துட்டு காட்டுறேன். இது காயிலே சாதம் இந்த சாம்பார்லேயே அப்படியே ஸ்விம் பண்ணணும், அப்படி இருக்கும். தேவாமிர்தமாக எல்லா காய்கறியோட சத்தும் கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது
அம்மா நெய் ஆட் பண்ணிட்டீங்களா?
ஆட் ப அது சாதம் கா மறந்து போயிட்டேன் நான் சொல்ல. சாதம் வந்து நம்ம தனியாக எடுத்து வைக்கிறேன்ல, அப்போவே விட்டுட்டேன்.
ஆமாம்.
ஏன்னா சாதம் காஞ்சி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஓ.
இதில் கொத்தமல்லி நல்லா கிள்ளி போட்டுக்கலாம். அதுலேயும் நம்ம சேர்த்துட்டோம்.
வாவ், செம்மையாக இருக்கு.
இந்த இந்த இறுகிடுது பாருங்க இப்போவே. அதனால் சாதத்தை நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் இப்படி கலந்து வச்சிங்கன்னா சூப்பராக இந்த ஸ்டைலில் சாம்பார் வச்சு இந்த சூப்பரான தேவாமிர்தமான இங்கே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சாம்பார் சாதம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். அப்படி காயோட சர்வம் மீனாட்சி சோமசுந்தரேஸ்வரர் அர்ப்பணம். கேட்கவா வேணும்?
அப்படியே மீனாட்சி திருக்கல்யாணம் ஞாபகம் வருதா?
கண்டிப்பாக அம்மா, மறக்கவே முடியாது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.